எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முற்பகல் பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிட அளவில் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரங்களில் புதன் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. கும்பராசிக்கு புதன் யாரென்றால் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் புதன். கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு தொழில் வாய்ப்புகள் உண்டு. மறைமுகமான தொழில் அமைப்பு உண்டு. ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், சொந்த இடத்தில் கோயில் கட்டி அருள்வாக்கு சொல்லக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. புதன் கிரகம் சுய புத்தி, புதிய யோசனைகள், வித்யாக்காரகன், கணக்கன், கமிஷன், தரகு, புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி அருள்வாக்கு சொல்வது, குறி சொல்வது, உடல் உழைப்பில்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது புதன் கிரகம். இரட்டை தன்மை கிரகம் புதன். கும்பராசிக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்மசனி ஓடிக்கொண்டிருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் உண்டு. மற்றபடி எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு வந்து ஒரு பிரயோஜனமும் கூட இருக்காது. வீண் பழி சொல்லு வரக்கூடிய அமைப்பு உண்டு. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியில் ஜென்மசனி நடக்கிறது. எதிர்வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்கள் உங்களுடைய பேச்சில் தன்மை வேண்டும். மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசுவது, வேண்டா வெறுப்பாக பேசுவது, புறம் சொல்வது, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். கும்பராசிக்கு பாக்கியத்திலே அஷ்டமாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி அன்பர்கள் எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு வந்து இடையூறுகள் ஏற்படும்.
பயண அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து ஆன்மீக பயணம், தெய்வீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே புதன் ஒன்பதாம் வீடு வரும்போது எல்லா வழியிலும் கவலைகள் வந்து சேரும், அலைச்சல்கள் ஏற்படும். செய்கின்ற தொழிலில் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். தந்தை தந்தை வழி உறவினர்கள் மூலம் நீங்கள் வந்து தந்தையிடமோ சித்தப்பா பெரியப்பாக்களிடமோ எதிர்வாதம் பேசுவது, விதண்டாவாதம் பேசுவது இதெல்லாம் வந்து கும்பராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். இப்போ வந்து நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் வந்து கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காது. உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு எதிர்வாதங்கள் வரும். இப்போ வந்து பிள்ளைகளிடம் தன்மையாக இருக்க வேண்டும். தொழில் செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் முதலாளியாக இருந்தால் தொழிலாளர்களிடம் கொஞ்சம் கனிவு வேண்டும். நீங்கள் தொழிலாளர்களாக இருந்தால் முதலாளியிடம் கொஞ்சம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திரம் சாரம் கொடுத்தவர் ராகு வந்து கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து ஆசைகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். பண தேவைகளும் கூடுதலாக இருக்கும். குடும்ப நபர்களை பயமுறுத்துகிற மாதிரி கும்பராசி என்பவருடைய சொல் இருக்கும். அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டும் பேச்சில் வந்து தன்மையை கடைபிடிங்க. இரண்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது ராகு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது போட்டி, பந்தயம், ரேஸு, லாட்ரி இப்படி வந்து அதிர்ஷ்டங்களை நம்பி யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பண விஷயங்களில் கவனம். ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் குருபகவான் வந்து கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது கும்பராசி அன்பர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாசல், ஆடு, மாடு, கால்நடை, கோழி, தந்தை வழி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் பணங்காசு கை கொடுக்கும்.
நான்காம் வீட்டிலே குரு பகவான் வந்திருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிலே குரு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி கூர்ந்து கவனித்து படித்தால் படிப்பில் வந்து வெற்றி பெறலாம். தங்க நகை எடுப்பது, வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது, இந்த மாதிரி நற்காரியங்களும் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி வரை புதன் பெயர்ச்சி மூலம் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே புதன் வரும்போது கும்பராசி என்பதற்கு சற்று சாதகமில்லாத நிலைதான். கும்பராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வருவதும் உங்களுக்கு சாதகமல்ல. நீங்கள் செய்கின்ற வேலையில் செய்கின்ற தொழிலில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் முதலாளிகள் வந்து உங்களை குறை சொல்கிற மாதிரி, உங்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி, எதிர்பாலினரிடம் கும்பராசி என்பர்கள் அசிங்கப்படுற மாதிரி, வீண் பழிச்சொலுக்கு ஆளாகிற மாதிரி இந்த இரு கிரகங்களும் ஏற்படுத்த போகிறது. இந்த பதினெட்டு நாட்கள் கும்பராசி என்பர்கள் யாரிடமும் வீண் பழிச்சொலுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.